Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக ஐரோப்பா மீது வெறுப்பு கொண்டவராக இருக்கின்றார்? அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸும் அதே வெறுப்பு கொண்டவராக இருக்கின்றார். இந்த இருவரும் ஐரோப்பாவிற்கு எதிரான வெறுப்பு கொள்கையை இவர்களுக்கு முன்பிருந்த அமெரிக்க அதிபர்களினுடைய வெறுப்பு கொள்கைகளை விட மேலதிகமான வெறுப்பை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்ன? இது தொடர்பாக சர்வதேச விவகார நிபுணர்களினுடைய ஆய்வுகள் இரண்டு புத்தகங்களாக வெளிவந்திருக்கின்றன. அந்த இரண்டு புத்தகங்களில் இருக்கின்ற சாராம்சம் இங்கே தரப்படுகின்றது. இந்த வெறுப்பினுடைய ஊற்று கண் எங்கே இருக்கின்றது என்பது. முதலாவதாக இவர்களினுடைய வெறுப்பினுடைய அடிப்படையான காரணம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னை ஐரோப்பாவில் இருக்கின்ற தலைவர்கள் மிக மிக மட்டமான ஒருவராக கருதுவதாக தன்னளவில் தாழ்வு சிக்கலில் அவர் கருதுகின்றார். இவர்கள் எதற்கு அவரை அப்படி கருதுகின்றார்கள் என்ற கேள்விக்கு அவருடைய ஒழுக்கத்தை விட இவர்களினுடைய ஒழுக்கம் அப்படி ஒன்றும் சிறப்பானது போல தெரியவில்லை. இவர்களும் அவரும் ஏறத்தாழ ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். அப்படி இருக்க எதற்காக டொனால்ட் ட்ரம்ப் அப்படி சிந்திக்கின்றார் என்ற கேள்விக்கு, ஐரோப்பிய கனவான்கள் தங்களை பெரியவர்களாகவும் தங்களைப் போல கனவான் வழியில் வராத ஒருவராகிய டொனால்ட் ட்ரம்ப் எப்படியோ தாழ்ந்தவராகத்தான் இருப்பார் என்ற அளவில் மட்டமாக பார்க்கின்றார்கள். அதுபோல ஜே டி வேன்ஸையும் பார்க்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பாக இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற பெண்கள் தொடர்பான பலவேறு வழக்குகளும் சிக்கல்களும் அவருடைய நடத்தையானது ஒரு ஜென்டில்மென்னுக்கு உரிய பின்னணியிலிருந்து வரவில்லை என்ற எண்ணத்தை ஐரோப்பிய தலைவர்களுக்கு இயல்பாகவே ஏற்படுத்துகின்றது. சில கூட்டங்களில், அதாவது மாநாடுகளில் பார்க்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வேறு யாருடனும் கதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவரோடு பேசாத ஐரோப்பிய நாடுகளினுடைய பிரதமர்கள் அவரை கைகாட்டி இரகசியமாக தங்களுக்குள் சிரித்து பேசுவதை காணொளிகள் பல இடங்களில் செய்திகளில் காட்டியிருக்கின்றன. எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவரின் பின்னால் இந்த தலைவர்களினால் கேலி பேசப்படுகின்றார். உதாரணமாக தன்னுடைய முதலாவது பருவத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பிரான்சிற்கு வந்த பொழுது அப்பொழுது அவருக்கு கை கொடுக்க சென்ற பிரான்சிய அதிபர் அவருக்கு கை கொடுப்பது போல நேரடியாக சென்று சட்டென திரும்பி ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மெர்க்கலுக்கு கையை கொடுத்தார். கையை நீட்டிய டொனால்ட் ட்ரம்ப் ஏமாற்றம் அடைந்தார். அதன் பின்னர் அவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு கையை கொடுத்தார். இதன் மூலமாக அமெரிக்க அதிபர் முதலாவது இடத்தில் இல்லை என்ற எண்ணத்தை பிரான்சினுடைய நவீன நெப்போலியன் ஏற்படுத்தினார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய குடும்பத்தினரில் சிலரும் இதே பிரபுக்கள் வழியில் வந்திருக்கின்ற காரணத்தினால் அவர் அந்த வழியிலும் தான் அதற்குள் இருக்கின்றேன் என்று நினைத்து சில வேளைகளில் இவர்களுடன் ஒற்றுமையாக நடப்பதும், ஆனால் அதேவேளை திடீரென அவருடைய உள்ளம் மாறுவதுமாக எதிர்நிலை அடைவதற்கு இவர்களுக்குள்ளேயே ஒரு துவேச பின்னணி இருக்கின்றது என்று அந்த ஆய்வு கூறுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் குடியேறிகளுக்கு எதிராக ஏற்படுத்தி இருக்கின்ற கொள்கை, உயர்கல்வி கூடங்களுக்கு எதிராக ஏற்படுத்தி இருக்கின்ற கொள்கை, அகதிகள் விடயங்களில் ஈவிரக்கமற்று நடக்கின்ற தன்மை, இவைகள் யாவும் ஐரோப்பாவிற்கு எதிரான ஒரு கொள்கை போலவே இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய பொருட்களுக்கு முப்பது வீதம் வரி கட்ட வேண்டும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதியில் இருந்து என்று அவர் கூறியிருக்கின்றார். இதில் பிடிவாதமாக இருக்கின்றார். எனவே ஐரோப்பாவை அவர் ஏதோ ஒரு வகையில் வெறுக்கின்றார். இந்த வெறுப்பிற்கான அடிப்படை காரணம் என்ன? பல காரணங்கள் இருக்கின்றன. இதில் இன்னொரு உபகாரணத்தை கூறுகின்றார்கள். இதற்கு முன்னதாக முஞ்சனில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் பேச வந்த அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் ஐரோப்பிய தலைவர்கள் சேம்பேறிகள் என்றும் எந்த ஒரு காரியத்தையும் ஒழுங்காக செய்யாதவர்கள் என்றும் வாய்க்கு வந்தபடி அவர்களை திட்டி தீர்த்தார். அவருக்கு எதிராக வாய் திறந்தால் எங்கே தங்களுடைய நாட்டை அமெரிக்காவிற்கு எதிராக கொண்டு சென்று நிறுத்தி விடுவோமோ என்கின்ற அச்சத்தில் தலைவர்கள் அவர் சொல்வார் இவர் சொல்வார் என்று காத்திருந்து கடைசி எவரும் சொல்லாமல் உக்ரைனிய அதிபரை ஏவி விட்ட கதை நடந்தது தெரிந்ததே. அதன் பின்னரும் ஜே டி வேன்ஸ் அமைதியாக இருக்கவில்லை. சமீபத்தில் அவர் கூறிய ஊடகங்களுக்கு இல்லாமல் மற்றவர்களுடன் பேசிய கருத்து கசிந்திருக்கின்றது. ஏமன் நாட்டில் இருக்கின்ற ஹவுதி ஆயுததாரிகள் மீது அமெரிக்கா தான் பணத்தை செலவழித்து குண்டு வீசிக் கொண்டிருக்கின்றது. எதற்காக குண்டு வீசுகின்றது? ஐரோப்பியர்களுக்கு நலம் தர வேண்டும் என்பதற்காகத்தான் வீசிக்கொண்டிருக்கின்றது. ஐரோப்பா யார்? ஐரோப்பா நமது பழைய கூட்டாளிகள், இன்றைய கூட்டாளிகள் அல்ல. எனவே அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் எதற்காக குண்டு வீச வேண்டும் என்று அவர் கேட்டது ஐரோப்பிய தலைவர்களை விரைக்க வைத்திருக்கின்றது. எனவே ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்காவை விடுவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெறுப்பு நிலை இவர்களிடம் இருக்கின்றது. இதற்கு முன்னர் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் கூட பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் மீது வெறுப்பான ஒரு நிலையைத்தான் காட்டியிருந்தார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய முதலாவது ஆட்சி பருவத்தில் ஜெர்மனியினுடைய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கலை மதிக்க தவறி அவரை புறந்தள்ளி நடந்த வரலாறுகளும் உண்டு. அதேவேளை ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கலினுடைய கைத்தொலைபேசியில் அவர் என்ன பேசுகின்றார் என்பதை முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா காலத்தில் அமெரிக்காவினுடைய என் எஸ் ஏ பிரிவு அமெரிக்க தூதரகத்தில் இருந்து சிறப்பு கருவிகளை வைத்து அவருடைய உரையாடலை ஒட்டு கேட்டதும் அது அம்பலத்திற்கு வந்ததும் தெரிந்ததே. அதன் பின்னர் பராக் ஒபாமா அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று சொல்லி பற்களை இழித்ததும் பின்னர் நடந்த கதை. அதன் பின்னர் ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல் அமெரிக்கா தொடர்பு கொள்ளாத வகையில் ஐரோப்பிய தலைவர்களுக்கென்று தனியான இணைய வலையாக்கம் உருவாக்க வேண்டும் என்கின்ற பிரேரணையை கொண்டு வந்தது இவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த முரண்பாடுகள் காரணமாகத்தான். ஐரோப்பாவை அமெரிக்கா விரும்புகிறதாக இருந்தால் என் எஸ் ஏ உளவு பிரிவு ஐரோப்பாவில் இருக்கின்ற சாதாரண ஏழையினுடைய கைத்தொலைபேசியை கூட கேட்டிருக்கின்றார்கள், அத்தனையையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே ஐரோப்பா மீது ஒரு வெறுப்பை உருவாவதற்கான மேக மூட்டங்களும் அனல் காற்றுகளும் என்றோ பிறந்துவிட்டன. அது இப்பொழுது நேரடியாக வீச ஆரம்பித்திருக்கின்றது. நான் ஐரோப்பியர் என்று கூறும் செலன்ஸ்கியை அவமானப்படுத்தி சர்வாதிகாரி என்றது, நேட்டோவிலிருந்து விலகப் போகின்றேன் என்று மிரட்டல் விடுவது, ஐரோப்பாவுடன் உறவில்லை என்று கூறுவது போன்ற விடயங்கள் எல்லாம் இந்த வெறுப்பினுடைய பின்னணியே என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. அதேவேளை முன்னர் அமெரிக்காவினுடைய குடித்தொகை ஐரோப்பாவுடன் ஒப்பிட்டால் மூன்றில் இரண்டு பங்காக இருந்தது. இப்பொழுது அமெரிக்க குடித்தொகை வேகமாக உயர்ந்து ஐரோப்பாவுடன் ஒப்பிட்டால் எழுபத்தி ஐந்து வீதத்திற்கு முட்டிவிட்டது. இதனால் குடித்தொகை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவை பெரிய அளவில் மதிக்கக்கூடிய ஒருவராக இல்லை. இராணுவத்திற்கு தேவையான படைகள் அங்கு உருவாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கை ஒரு சிறுபிள்ளை கொள்கை போன்றது. ஒருவர் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் மற்றவர் தோல்வி அடைய வேண்டும் என்கின்ற மிக பழைய முதலாம் இரண்டாம் உலக மகா யுத்த கால கொள்கைகளில் இருந்து அவர் வந்தவர். அவரால் எல்லோரும் வெற்றி பெறக்கூடியவாறு ஒரு புதிய யுனிக்கான கொள்கையை கண்டுபிடித்தாலும் அதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்றால் மற்ற எல்லோரும் தோற்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் சீனா அப்படியல்ல. அமெரிக்கா முதலாவதாக இருந்தால் சீனா ரஷ்யா முதலாவதாக இருக்கக்கூடாது என்பது உலக விதி அல்ல. அப்படி ஒரு விதியே கிடையாது. நாங்களும் முதலாவதாக இருப்போம் என்று கூறுகின்றது. இதனால் தான் டொனால்ட் ட்ரம்பினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஒருவர் வென்றால் மற்றவர் தோற்கத்தான் வேண்டும் என்பது பழைய விதி, நவீன உலகினுடைய விதி அல்ல. இதை டொனால்ட் ட்ரம்பினால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் உலகத்தை அலட்சியமாக பார்க்கின்றார். தானே பெரியவன் என்கின்ற உயர்வு சிக்கலில் இருக்கின்றார். அவருடைய பிரச்சனை அலட்சியம். ஐரோப்பாவையும் அவர் அலட்சியமாகவே பார்க்கின்றார். இவர்களெல்லாம் வேலைக்காகாதவர்கள் என்று ஜே டி வேன்ஸ் சொன்னது அவர் சொன்னதல்ல, டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதுதான். அதைத்தான் அவர் தன்னுடைய உள்ளத்தில் எழுதி வைத்திருக்கின்றார். இதனால் தான் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே எதிர்ப்பு வளர்ந்திருக்கின்றது. இப்பொழுது இருவரும் இந்த வரி போரில் இணைய முடியாத அளவிற்கு வெகு தொலைவில் சென்றிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் பாலஸ்தீன பிரச்சனையில் ஒரு தீர்வை கொண்டு வருவதற்காக பிரான்சிய அதிபர் திடீரென அறிவித்திருக்கின்றார் என்று அமெரிக்கா கோபமடைந்ததற்கான காரணம், பாலஸ்தீன பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்று கூறி டொனால்ட் ட்ரம்ப் அதை கொண்டு வருகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு அமைதிக்காக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதற்காக டொனால்ட் ட்ரம்பிற்கு அது செல்ல வேண்டும்? எதற்காக பராக் ஒபாமாவிற்கு அது வழங்கப்பட வேண்டும்? அமெரிக்க அதிபர் என்றால் நோபல் பரிசு அமைதிக்காக வழங்கத்தானா வேண்டும்? ஏன் பிரான்சிய அதிபருக்கு வழங்கினால் என்ன என்ற கோணத்தில் பிரான்சிய அதிபர் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போவதாக திடீரென்று அறிவித்தவுடன் முன்னர் இஸ்ரேலின் பக்கமாக நின்றவர் இப்பொழுது மாறி இருக்கின்றாராக இருந்தால் இது அமெரிக்காவிற்கு எதிரான போக்கு என்று அமெரிக்கா கருத வேண்டிய சூழலும், அமெரிக்காவை பொறுத்த வரையில் ஐரோப்பாவை வெறுப்பதற்கான பின்னணியும் இதற்குள் இருந்துதான் உருவாகி வருகின்றது. இந்த ஆக்கத்தை ஜெர்மனியில் உள்ள வரலாற்றாளர் ஜாசா மவுங் எழுதிய இரண்டு புத்தகங்களில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த உளச்சிக்கல் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவருடைய கனவு அமெரிக்க அதிபர்களினுடைய வரலாற்றில் தான் ஒரு ரொனால்ட் ரேகன் போல புகழ்மிக்க அதிபராக இருக்க வேண்டும் என்பது இலக்காக இருக்கின்றது. அந்த இலக்கை அவரால் அடைய முடியாது என்கின்ற சிக்கல் அவருக்கு இருக்கின்றது. அவரை மிகப்பெரிய தலைவராக போற்றுகின்ற ஆப்பிரிக்க நாடுகளுடன் அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார். ஆனால் அவரை மிகப்பெரிய தலைவராக ஐரோப்பா ஏற்காமல் இருப்பதே அவருடைய வெறுப்பின் அடிப்படை என்றும் இந்த நூல்கள் தெரிவிக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.